நீதிமன்றங்களில் ஒரு வழக்கு தாக்கலாச்சுன்னா அதில் குறிப்பாக ஒரு கிரிமினல் வழக்கு மாதிரி இருந்ததுன்னா தவறு செய்தவர்களுக்கு தண்டனை உண்டு. அல்லது சிவில் வழக்காக இருந்ததுன்னா தண்டனைன்னு இல்லைன்னா கூட அவங்களுக்கு எதிர்ப்பாக தீர்ப்பு அமைந்துவிட வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்களுடைய பங்களிப்பு சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. நீதிமன்றங்களில் பொதுவாக ஒரு வார்த்தை அடிக்கடி, அதுவும் குறிப்பாக சில நீதிமன்றங்களில் பயன்படுத்தப்படும், செய்யாத தவறுக்கு ஒருவருக்கு தண்டனை உண்டா? இதுதான் அந்த சொல் தரக்கூடிய விளக்கம். VICARIOUS LIABILITY அப்படின்னு அந்த சொல், அந்த சொற்கள், ரெண்டு சொற்கள், VICARIOUS LIABILITY அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறதா இருந்தால் செய்யாத ஒரு தவறுக்கு தண்டனை. இப்போ நீங்கள் நினைக்கலாம், அது எப்படிங்க அது செய்யாத தவறுக்கு ஒரு தண்டனை உண்டா, அது எப்படி எந்த விதத்தில் அது நியாயமாகும் அப்படின்ற ஒரு சிந்தனை எல்லாருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த குறிப்பிட்ட ரெண்டு சொற்கள், இந்த சொற்கள் தரக்கூடிய பொருள் எந்த அளவுக்கு சட்ட முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஏறத்தாழ நம்ம வீட்டில் எல்லாருடைய வீட்டிலையுமே ஏதாவது ஒரு வண்டி இருக்குது. ஒரு டூ வீலராவது குறைஞ்சது டூ வீலர் அல்லது கார். அவங்க அதை சுயமான பணம் போட்டு வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது லோனில் வாங்கியிருந்தாலும், இப்போ சைக்கிளை தவிர இருக்கக்கூடிய மற்ற வாகனங்கள்னு வச்சுக்கோங்க, அது எல்லாத்துக்குமே வந்து இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுக்கப்பட வேண்டும். இதை நம்ம வந்து சில தடவை பார்த்துருக்குறோம். இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும். இன்சூரன்ஸ் எடுக்காமல் இருந்தால் அது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு அடிப்படையாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னென்னா, இப்போ ஒருத்தர் ஒரு விபத்தில் காயமடைகிறார்னா அது அந்த விபத்து தொடர்பாக ஒரு கிரிமினல் கேஸ் ஒன்று தனியாக நடக்கும். அந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்தவர் பிழையாக என்ன தவறு செய்தார், அவருக்குரிய தண்டனை, இது தனி. இது தவிர அந்த விபத்தில் காயமடைந்தவர், அந்த காயத்தினுடைய நிலை தன்மை எவ்வளவாக இருந்தாலும், கொடுங்காயமோ சாதாரண காயமோ, அல்லது துரதிருஷ்டவசமாக யாராவது ஒருவர் அந்த விபத்தில் உயிரை இழக்க நேரிட்டால் அவருடைய வாரிசுகள் இவங்க வந்து காம்பன்சேஷன் கேட்டு வழக்கு தாக்கல் பண்ணுவாங்க. இந்த வழக்கு இது வந்து ஆக்சிடென்ட் கேசஸ் ஓபின்னு சொல்லுவோம். கிளைம் வேணும், எங்களுக்கு காம்பன்சேஷன் வேணும்னு கேட்டு வழக்கு தாக்கல் பண்ணுறப்ப எல்லா வழக்குகளிலையும் மனுதாரர் காயமடைந்தவர். எதிர்மனுதாரர்கள் யார் அப்படின்னா அந்த வண்டியினுடைய ஓனர், ரெண்டாவது எதிர்மனுதாரர் அந்த வண்டியை இன்ஷூர் பண்ணியிருக்கிறாங்க, அது கண்டிப்புன்னு பார்த்தோம் பாருங்க, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி. இதில் ரொம்ப வியப்பான செய்தி, நம்ம ஆன் the face of இட்னு சொல்லுமே, மேம்போக்கா பார்த்தா என்னம்னா, விபத்து நடந்ததுக்கு காரணம் வந்து ஓட்டுநர், டிரைவர். ஆனால் ஓட்டுநரை ஒரு பார்ட்டியாக சேர்க்காமையே கூட ஓனரையும் இன்சூரன்ஸ் கம்பெனியையும் சேர்ப்பாங்க. இதற்கு என்ன பொருள்? சில வழக்குகளில் சில சமயம் டிரைவரையும் ஒரு பார்ட்டியாக சேர்ப்பாங்க, ஓனரையும் பார்ட்டியாக சேர்ப்பாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனியும் சேர்ப்பாங்க. ஆனால் இதனுடைய அடிப்படை பொருள் என்னன்னா, டிரைவரை வந்து பார்ட்டியாக சேர்க்கலைனாலும் பரவாயில்லை, அந்த வண்டிக்கு உரிமையாளர் யார், உரிமையாளரே ஓட்டி கொண்டு போறாருன்றது வேறு செய்தி. சில இடங்களில் டிரைவர் வச்சுருக்காங்க இல்லையா, அப்போ ஓனர், அவங்களுடைய இன்சூரன்ஸ் கம்பெனி, இதை தான் சேர்ப்பாங்க. இப்போ கேள்வி என்ன வரும்னா, விபத்து நடந்தப்போ ஓனர் அந்த வண்டியில் இல்லாமல் இருந்திருப்பார், விபத்துக்கும் ஓனருக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் வழக்கு அவர் மேலே தாக்கல் பண்ணுறாங்க, காம்பன்சேஷன் நீங்கள் தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்றதுக்கு பேர் தான் VICARIOUS LIABILITY. நேரடியாக அவர் தவறு செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட அவரிடம் பணிபுரியக்கூடிய ஒருவர் செய்த தவறினால் ஒரு விபத்து நடந்ததுனால அவர் அந்த தண்டனை, என்ன தண்டனை, பணம் கட்டணும், காம்பன்சேஷன். அதை நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு தனி நபராக இருப்பாரே ஆனால் அந்த தனி நபர்கிட்ட பணம் கொடுக்க முடியாமல் இருந்தால் என்ன பண்ணுறது? அதுக்காகத்தான் இன்சூரன்ஸ் கம்பெனியை பார்ட்டியாக சேர்ப்பாங்க. இன்சூர் பண்ணால் இன்சூரன்ஸ் கம்பெனி பணம் கொடுப்பாங்க. So insurance company is vicariously liable. ஒரு ஓட்டுநர் செய்த தவறுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி பணம் கொடுக்கும். இது VICARIOUS LIABILITY. இது தொடர்பாக இது எவ்வளவு முக்கியத்துவம்ன்றதுக்காக சமீபத்தில் ஒரு வழக்கு வந்தது. ரொம்ப மனசை சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு வழக்கு ஒரு பள்ளியில் நடந்தது. அந்த பள்ளியில் ஒரு இந்த first period, second period, third period இப்படி நடப்பாங்க இல்லைங்களா? அப்போது ஒரு பீரியட் முடிஞ்சோடனே ஒரு ஆசிரியர் வெளியே போவார், அப்புறம் இன்னொருத்தர் அடுத்த வகுப்புக்கான அடுத்த பீரியடுக்கான ஆசிரியர் உள்ளே வருவார். இது நடைமுறை, எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த குறிப்பிட்ட சம்பவத்தில் என்னென்னா, ஒரு பீரியட் ஆரம்பிக்கிறப்ப அந்த ஆசிரியர் அன்னைக்கு வரல, பள்ளிக்கே வரவில்லையா, இன்னும் வகுப்புக்கு வரல, உரிய ஆசிரியர் மாற்று ஏற்பாடும் அந்த நேரத்தில் நடக்கலை. இதனால என்ன நடந்ததுன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், பசங்க சின்ன பசங்க இல்லையா, 7வது 8வது மாதிரி படிக்கிற அந்த 10 வகுப்புக்குள்ளே படிக்கக்கூடிய பிள்ளைங்க ஒரே ஆட்டம் போட்டுக்கிட்டு குதிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்காங்க வகுப்புக்குள்ளே. இதில் ஒரு பையன் என்ன செய்கிறான், விளையாட்டுத்தனமாக இன்னொரு அவன் அந்த வகுப்பு தோழன் திரும்பி நண்பரோட பேசிகிட்டு இருக்கும்போது அவன் பின்னால் போய் கொஞ்சம் வேகமாக அடிக்கிறான், ஒரு விளையாட்டுத்தனமாக. இந்த அடிபட்ட பையனுக்கு கோபம் வந்து ரொம்ப அதிகமாக வந்துடுது. அதனால் அவன் என்ன பண்ணான், அடித்த பையனை திரும்பி அவன் தலையை செவத்தில் வச்சு வேகமாக இடிச்சிட்டான்.
இவன் இடித்த வேகம் எப்படின்னா, பையன் மயங்கி விழுந்தான். மற்ற பசங்க எழுப்பி பார்த்தாங்க, எழுந்திருக்கல. மற்ற ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியருக்கு சொல்லி ஆம்புலன்ஸை கொண்டு வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போனால், கொண்டு வர்றதுக்குள்ளேயே பிராட் ஆன் டெட்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி கொண்டு வரப்பவே பையன் இறந்துட்டான். இதுதான் வழக்கு. இப்போ இதில் எதுவுமே வந்து திட்டமிட்டு நடந்ததில்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு உயிர் போயிருச்சு, விளையாட்டுத்தனமாக தான். இப்போது இதில் என்னாச்சு, அந்த ஒரு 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 குழந்தை இறந்துட்டான், இன்னொருத்தன் விளையாட்டுத்தனமாக இடித்தான், சின்ன பையன் அவனையும் அரெஸ்ட் பண்ணி ஜுவனைல் ஹோம்னு சொல்லுவாங்க, அதையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னொரு ஒரு என்ன பார்க்கலாம். இந்த 18 வயதுக்கு குறைவாக இருக்கிறவங்க கிரிமினல் அஃபென்ஸ் பண்ணுறப்ப சாதாரணமாக இருக்கக்கூடிய சட்டங்கள், நடைமுறைகள், நீதிமன்றங்கள், வழக்கு விசாரணை அவர்களுக்கு இருப்பதில்லை. இளம் குற்றவாளிகள் அமைப்பு ஜுவனைல் கோர்ட்டுனே உண்டு, அங்கே அந்த பையனை அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ இந்த பையனுடைய உயிர் போயிருச்சு இல்லையா, இவனுடைய பெற்றோர் என்ன செய்கிறாங்க, ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. எங்களுக்கு இழப்பீடு வேணும்னு கேட்டு தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ யாரை இவங்க கேட்க முடியும்? இந்த மரணத்துக்கு காரணமாக விளையாட்டுத்தனமாக செய்த பையன். இப்போ இதில் ஒரு 5 பேர் 6 பேரை காட்டுறாங்க பார்ட்டியாக. என்னென்னா அரசு தான் முதல் ரெஸ்பாண்டன்ட். அரசு தலைமைச் செயலாளர் மூலமாக, அதுக்கப்புறம் பள்ளி கல்வித்துறை, அப்புறம் அது எந்த மாவட்டத்தில் நடந்ததோ அது, அப்புறம் அந்த பள்ளி நிர்வாகம், அதுக்கப்புறம் பள்ளி தலைமை ஆசிரியர், இப்படி போட்டு எங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. நடந்தது வந்து ஒரு அரசு பள்ளி. அது நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இப்போ எதிர் வழக்காடுறாங்க, அரசோ மற்றவங்க எதிர் வழக்காடுறாங்க. நீதிமன்றம் சொன்னது என்னன்னா, ஒன்று, பிள்ளையை வந்து பள்ளிக்கு அனுப்புகிறாங்க பெற்றோர்கள், அதை பாதுகாப்பாக பார்க்க வேண்டிய, வெறும் மார்க் வாங்கிறது வைக்கிறது மட்டுமல்ல, பாதுகாப்பாக பார்க்க வேண்டியதும் பள்ளியினுடைய பொறுப்பு. அப்போ பள்ளியினுடைய பொறுப்பு தவறுனதுனால தான் இந்த மாதிரி ஒரு வருத்தப்படத்தக்க நிகழ்ச்சி நடந்துருச்சு. இதுக்கு பள்ளி நிர்வாகம் வைக்கேரியஸ்லி லயபிள். செய்தது ஒரு சின்ன குழந்தை செய்துட்டான் தப்பா, ஆனால் பள்ளி நிர்வாகம் வைக்கேரியஸ்லி லயபிள். இது அரசு பள்ளின்றதுனால அரசு இதற்கு பொறுப்பு என்று சொல்லி அந்த இறந்த மாணவனுடைய பெற்றோருக்கு காம்பன்சேஷன் அரசு வழங்க வேண்டும், because the government is vicariously liable என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அப்போ செய்யாத தவறுக்கு தண்டனை உண்டான்னா இந்த வைக்கேரியஸ் லயபிலிட்டி மாதிரி இருக்கக்கூடிய வழக்குகளில் மட்டும் நேரடியாக ஒன்று ஈடுபடாவிட்டால், நம்ம முதல்ல பார்த்தா மாதிரி ஆக்சிடென்ட் கேசஸில் இன்சூரன்ஸ் கம்பெனியோ அல்லது இந்த வழக்கில் பார்த்தா மாதிரி அரசாங்கம், இவங்க வந்து வைக்கேரியஸ்லி லயபிள் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது.